ஹே டார்லிங்ஸ், ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா குறைஞ்சது எவ்வளவு செலவாகும்? ஆயிரம் ரூபாய். அதுவே வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் போகணும் அப்படின்னா ரொம்ப சிரமம் இல்லை. ஒரு தினக்கூலி வாங்குறவங்க, அதுவும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் உள்ளவங்க, அவங்களுக்கான தெரப்பிக்கே ரெண்டு நாள் மூணு நாள் போகணும் அப்படின்னா, இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னா எப்படி முடியும்? ஆக்சுவலி மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பராமரிக்கிறதே ரொம்ப சிரமமான விஷயம். அதுல இந்த தெரப்பி கொடுக்கறது, அதுவும் அது எங்கேயோ இருக்கிறது, அதனுடைய பயண செலவு, அலைச்சல், இதெல்லாம் பார்த்தா அப்படியே நமக்கு தலையே சுத்திரும், அப்படிதான் இருக்கு. இதுக்கு மாற்று ஏதாவது இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் வேர்ல்ட் பேங்கோட சப்போர்ட்ல டிஎன் ரைட்ஸ் அப்படின்ற ப்ராஜெக்டுக்கு கீழே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த மாதிரியான மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கான தெரப்பிய விழுதுகள் தெரப்பி சென்டர் அப்படின்ற பேர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. இது ரொம்ப சூப்பரான விஷயம். அவங்களுக்கு அலைச்சல் இல்லை, காசு செலவு பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிறது. இந்த விழுதுகள் தெரப்பி சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நான் கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, பேரண்ட்ஸ் அவங்கள பத்திரமா அழகா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா சிரமப்பட்டுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.